பச்சை பட்டாணி மசாலா செய்கிறதுக்கு அரை கிலோ பச்சை பட்டாணியை வாங்கி உரிச்சு வச்சுருக்கிறேன். ரெண்டு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு தக்காளி, கொஞ்சம் இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். ஒரு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கிறலாம். கடுகு, உளுந்து, கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் மல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்குறேன். இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருந்தா அதையும் சேர்த்துருக்குறேன். ஒரு நிமிஷம் எண்ணெயிலே வதக்கிக்கிறலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கிருச்சு. ரெண்டு பெரிய வெங்காயத்தை சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கிறலாம். ஒரு சின்ன சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறலாம். மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு. மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் ரெண்டு டீஸ்பூன், வீட்டில் க அரைச்ச கறி மசாலா தூள் ஒரு டீஸ்பூன். கறி மசாலா தூள் எப்படி செய்யணும்னு வீடியோ போட்டிருக்கிறேன், பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக வீட்டில் அரைச்ச மசால் பொடி. எல்லாத்தையும் எண்ணெயிலே ஒரு நிமிஷம் வதக்கிக்கிறணும். இப்போ உரிச்சு மசாலா நல்லா வதங்கிருச்சு. இப்போ உரிச்சு வச்ச பட்டாணியை சேர்த்துடலாம். ஒரு நிமிஷம் அப்படியே வதக்கிக்கிறலாம். பட்டாணி வேகிறதுக்கு கொஞ்சமாக அரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது பச்சை பட்டாணிங்கிறதுனால சீக்கிரம் வெந்துடும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. மூடி வச்சு லோ ஃப்ளேம்லேயே பத்து நிமிஷம் வேக வச்சுக்கிறலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணியெல்லாம் சுண்டி வரட்டும். தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். பச்சை பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது சாம்பார் சோறு, ரசம் சோறு, தயிர் சாதத்துக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி, சப்பாத்தி, தோசைக்கு, பூரிக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பச்சை பட்டாணி சீசன் இருக்குது, இந்த டைம் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.